Hi friends, Andhra style chilli chicken எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? இது ரொட்டிக்கு மட்டும் இல்லைங்க, ரைஸு புலாவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் Relax Recipes பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் பல்லாரியிலேயே பெரிய சைஸாக ஒன்று எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகாய் காரம் தான் டாமினேட்டிங்காக இருக்கணும். இதை பொன்முருவலெல்லாம் வதக்க வேண்டாம், லேசான பச்சை வாடை போனாலே போதும். இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அதே எண்ணெயில் ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். மூணு துண்டு பட்டை சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினாக்கில் தக்காளி சேர்த்துக்க அப்புறம் மூணு தக்காளி மீடியம் சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியில் உப்பு சேர்க்குறதுனால தக்காளியும் சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும், உங்களுக்கு உப்பு சீக்கிரம் பிடிச்சிடும். தக்காளி மசிஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு காரப்பொடி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நான் ஒரு அரை டீஸ்பூன் நல்ல காரமான மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லேசாக அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதில் பச்சை மிளகா காரம் அதிகம் அப்படிங்கிறதுனால காரப்பொடி கம்மியாக சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரப்பொடி ஜாஸ்தியாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் கொஞ்சம் சின்ன சைஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கணும். இதை முதல்ல மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து சிக்கனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வரட்டும். ஆற வச்ச வெங்காயம் பச்சை மிளகாவோட கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துக்கணும். விருப்பப்பட்டால் கருவேப்பிலை கூட சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இதை கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பச்சை மிளகாய் கலவை, அதை இதில் சேர்த்துக்கணும். முதல்ல தண்ணி சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகாய் வெங்காயம் அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும்.
ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணலாம். இப்போ சிக்கன் வெந்திருக்காது, பாதி அளவு தான் வெந்திருக்கும். இப்போ ஒரு கால் கப் போல் கட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஆந்திரா சில்லி சிக்கனுக்கு இந்த பச்சை மிளகாய் காரம், இந்த தேங்காய் பால் ரெண்டும் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கால் கப் போல் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே போட்டு வச்சிடலாம். நம்ம சிக்கன் எடுத்திருக்க பீஸை பொறுத்து, பீஸோட சைஸை பொறுத்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். ஆல்ரெடி அஞ்சு நிமிஷம் குக் பண்ணியிருக்கோம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி வச்சுடுங்க. பத்து நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணியிருக்கோம். சிக்கன் நல்ல பதமாக வெந்துட்டுருக்கும். கிரேவியோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். உங்களுக்கு இதை விட கட்டியாக ரோஸ்ட் மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கூட ஒரு டூ மினிட்ஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால இந்த பதத்துலேயே அணைச்சிக்க போகிறேன். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக மல்லிக்கீரை தூவி இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த Andhra style chilli chicken recipe try பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.